ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் இருநூற்றி பனிரெண்டு. ஓம் ஐக்கியானந்த விதாயகாய நமக. ஒன்றுபடும் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகின்றவருக்கு நமஸ்காரம். பேதமில்லாமல் ஒன்றேயான நிலையில் கிட்டும் ஆனந்தத்தில் தாம் திகழ்ந்து கொண்டு தமது சிறந்த பக்தர்களில் சிலருக்கும் அத்தகையதொரு ஐக்கியானந்த நிலையை தமது திருவருளால் பெறச் செய்தவர் சதுகுரு சாய்பாபா. தாம் பெற்ற இன்பம் எல்லோரும் பெற வேண்டும் என்ற உன்னதமான நோக்கம் அது. பாபா அவதரித்த நோக்கமும் அதுதான். சீரடி என்ற ஒரு குக்கிராமத்தில் ஒரு பாழடைந்த மசூதியில் பிக்ஷுவாக அன்றாடம் இறந்து உண்பவராக வசித்து வந்தவர் பக்கீர் பாபா. அவர் ஹிந்துவா முஸ்லிமா என்று யாருக்குமே இன்று வரை தெரியாது. ஹிந்துக்கள் சாய்பாபாவை ஒரு நடமாடும் தெய்வமாகவும் முஸ்லிம்கள் அவரை ஒரு சிறந்த அவளியாகவும் போற்றி பணிந்தனர். பாபா சன்னிதானத்தின் மகிமை அவர்களுக்கு தங்கள் பேதங்களை மறந்து கூடி வாழச் செய்தது. இதுவே பாபா அளித்த ஐக்கியானந்தம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.